வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. வளர்மதி சம்மதம் கூறியதில் வேந்தன் கீர்த்தி இருவரும் அதிர்ச்சியாகி நிற்க மற்ற அனைவரும் எல்லையில்லா சந்தோஷத்தில் மிதந்தனர். ரொம்ப சந்தோஷம், அப்ப இப்பே தட்டை மாத்திக்கிற வேண்டியதானே என்று ராஜலட்சுமி பாட்டி உரைக்க, அம்மா அப்பா இல்லாம எப்படிமா ஜெயப்பிரகாஷ் கூறினார். டேய், உங்க அப்பா கல்யாணத்துக்கு வந்தா போதும், அவரும் சரின்னு தான் சொல்லுவார். ஒரு நிமிஷம், இப்பவே நான் ஜோசியரை வர சொல்றேன் என்ற ராஜலட்சுமி பாட்டி யாரையோ தன் கைபேசியில் அழைத்து வர கூறினார். சமந்தியம்மா, உங்களுக்கு இதுல சம்மதம் தானே? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? கோமதியிடம் சித்ரா கேட்க, இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை என் பொண்ணுக்கு கிடைக்க போகுதுன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கும், இதுல எனக்கு முழு சம்மதம் என்று வளர்மதியின் அன்னை கோமதி உரைக்க தன் அறைக்குள் நுழைந்தாள் வளர்மதி. நேரம் செல்ல அனைவரும் சிறிது நேரம் அப்படியே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க ராஜலட்சுமி பாட்டி அழைத்த ஜோசியர் அங்கு வந்து சேர்ந்தார். அவரை வரவேற்ற பாட்டி இருவரின் ஜாதகத்தையும் கொடுத்து பார்க்கச் சொல்ல, பாட்டி இதெல்லாம் கண்டிப்பா பார்க்கணுமா? வந்தவர் எதுவும் மாறாக சொல்லிவிடுவாரோ என்ற பயத்தில் சுதிகீர்த்தி கேட்டாள். நீ அமைதியாரு, அதான் அவர் பாக்குறாருல, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் குடும்ப வாழ்க்கைக்கு என்க. அதன் பின் அவர் கூறப்போகும் பதிலுக்காக அங்கிருந்த அனைவரும் அமைதியாக காத்திருந்தனர். இருவரின் ஜாதகத்தையும் சிறிது நேரம் பார்த்தவர் எதையோ ஒரு குறிப்பில் எழுதி அதன் பின் பாட்டியிடம், ராஜலட்சுமி அம்மா, ரெண்டு பேருக்கும் எல்லா பொருத்தமும் பொருந்தி இருக்குமா, ரெண்டு பேரோட ஜாதகமும் அவ்வளோ அம்சமானது, இப்படி ஒரு பொருத்தம் யாருக்குமே வராதுமா என்று அந்த ஜோசியர் உரைக்க, அதை கேட்ட அனைவரும் ஒவ்வொரு விஷயமும் வந்ததிலிருந்து நல்லதாகவே நடப்பதைக் கண்டு மகிழ தன் அறையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த வளர்மதியோ அதை கேட்டு எரிச்சலுற்றாள். ரொம்ப சந்தோஷம் சாமி, அப்படியே முகூர்த்த தேதியும் கையோட குறிச்சிருங்களேன், ரெண்டு குடும்பமும் இங்கேதான் இருக்கும். சரிங்கம்மா என்றவர் சிறிது நேரம் எதையோ பார்த்து பின் நல்ல முகூர்த்த தேதியை குறிக்க ஆரம்பித்தார். ராஜலட்சுமி அம்மா, வர்ற பன்னெண்டாம் தேதி நல்ல முகூர்த்தம், அதை விட்டு இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சுதாம்மா இருக்கு, நடுவுல எதுவும் நல்லதாவே இல்லை, நீங்க இந்த கல்யாணத்தை சீக்கிரம் பண்றதுதாம்மா நல்லது. சரிங்க சாமி, நாங்க அப்படியே பண்ணிடுறோம். சரிங்கம்மா, நல்லது. பெரியவங்க எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, இன்னும் ஒரு வாரம்தான் இருக்கு, அதுக்குள்ள கல்யாணத்தை இவ்வளோ சீக்கிரமும் அவசியமா பண்ணணுமா என்று எழிலரசன் தயங்கி கொண்டு அனைவரையும் பார்த்து கேட்க, டேய் என்னடா இது, நல்ல விஷயத்தை ஏன் தள்ளி போடணும்னு நினைக்கிற என்று அவன் அருகில் வந்து நட்பு நட்பாயிருந்த வேந்தன் கூறினான். அவன் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்த ஜெயபிரகாஷ், எழில், நீ உன் தங்கச்சி மட்டும் எங்க வீட்டுக்கு அனுப்புனா போதும்பா, வேற எதுவும் நீ செய்ய வேண்டாம் என்றார். ஆனா சார், அதை எப்படி செய்யாம இருக்க முடியும், எனக்கு அவ ஒரே தங்கச்சி. சரிப்பா, உன்னால எவ்வளவு செய்ய முடியுமோ அதை மட்டும் செய், மற்ற ஏற்பாடெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டு பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்தாலே போதும்பா என்று ராஜலட்சுமி பாட்டி உரைக்க அவனோ தன் அன்னையை கண்டார்.
அவரோ சரி என்று கூற, எங்களுக்கு சம்மதம்தான், வர முகூர்த்தத்திலே கல்யாணம் வச்சுக்கலாம் என்றான் எழிலரசன். அதன் பின் வந்த ஜோஷியர் இருவரையும் நிச்சய நிச்சய பத்திரிகை எழுதி வாசிக்க அதே நேரம் வளர்மதியை அழைத்து கொண்டு வெளியே வந்து முன்னே அமர வைத்தனர். அகிலன் வளர்மதி இருவரின் முன்னிலையில் நிச்சய பத்திரிகை வாசித்து இரு வீட்டாரும் பூ பழம் புடவை அடங்கிய தாம்பாள தட்டினை மாற்றிக் கொண்டனர். இனிதே நிச்சயமுடைய வந்த ஜோஷியர் கிளம்ப சிறிது நேரம் கழித்து அகிலனும் வீட்டாரும் கிளம்ப ஆரம்பித்தனர். சரிங்க, அப்போ நாங்க கிளம்புறோம், கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணணும்ல, போயிட்டு வரோம் என்று இன்முகத்துடன் அனுப்பி வைத்தனர். அனைவரும் வெளியே செல்ல யதார்ச்சையாக திரும்பிய சுதிகீர்த்தி வளர்மதி தன் தலையில் வைத்திருந்த பூவினை கோபத்துடன் கழட்டி வீசி எறிவதைக் கண்டு சென்றாள். மாப்பிள்ளை வீட்டாரை வழியனுப்பி வைத்து உள்ளே நுழைந்த கோமதி தன் மகளின் செயலைக் கண்டு கோபத்துடன் அவளின் அருகில் வந்தார். லூசாடி, நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, அவங்க எவ்வளவு நல்ல குடும்பமா இருக்காங்க, நீ எல்லாம் அங்க போக கொடுத்து வச்சிருக்கணும்டி. தன் மகளை கண்டு கத்த, நிறுத்துமா, அதான் நீ சொன்னதை செஞ்சிட்டல, இப்போ சந்தோஷம் தானே, நிம்மதியா இரு என்று கோபத்துடன் கத்திவிட்டு தன்னறைக்கு சென்று படுக்கையில் படுத்து இளஞ்செழியனின் நினைப்பில் அழுது கரைந்தாள். வளர்மதி கத்திக்கொண்டு செல்லும் அதே நேரத்தில் உள்ளே நுழைந்த எழிலரசன் தன் தங்கையின் செயலையும் தாயின் கோபத்தையும் கண்டு புரியாமல் நின்றான். அம்மா என்னாச்சு, இங்க என்ன நடக்குது, வளர் ஏன் கோபமா போறா? அது ஒண்ணு இல்லடா என்றவர் அவன் காலையில் அகிலனின் வீட்டார் வருவதாக கூறி சென்ற பின் தன் வீட்டில் நடந்ததை கூற ஆரம்பித்தார். அகிலன் கூறிவிட்டு வெளியே செல்ல, ஐயோ என்னால நம்பவே முடியல, இவ்வளோ வேலை இருக்கு, நான் எப்படி இவ்வளோ பார்க்க என புலம்பியவாறு சந்தோஷமாக ஹாலினை சுத்தப்படுத்த, அம்மா எனக்கு இதுல விருப்பம் இல்லை, அவங்கள வர வேண்டாம்னு இப்பவே சொல்லிருங்க என்று வளர்மதி கூறியதை கேட்ட அன்னையோ முகத்தில் இருந்த சந்தோஷம் வடிய அதிர்ச்சியுடன் மகளின் அருகில் வந்தார். என்னடி சொல்ற? ஆமாம்மா, எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே வேண்டாம், நான் இப்படியே இருந்துடுறேனே என்க அடுத்த நொடி மகளின் கன்னத்தை பதம் பார்த்தார். என்ன வார்த்தடி சொல்ற, ஒரு பொண்ணுக்கு முக்கியமான பந்தமே கல்யாணம் தான், அதுவே வேண்டான்னு சொல்றியே, என்னடி ஆச்சு உனக்கு? கன்னத்தில் கை வைத்தவாறு, பிளீஸ்மா என்னை கட்டாயப்படுத்தாத, நான் இப்படியே உங்க கூடவே இருந்துடுறேன், இல்ல உங்களுக்கு பாரமா இருக்கேன்னா சொல்லிருங்க, வேற எங்கேயாவது போயிடுறேன், எனக்கு கல்யாணம் மட்டும் வேண்டாமா பிளீஸ் அழுகையுடன் அன்னையிடம் கெஞ்சி கதறினாள் வளர்மதி. தன் மகளின் இந்த செய்கையைக் கண்டு பதறியவர், ஏண்டி இப்படி பேசுற, நீ கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொல்றதுக்கு காரணம் என்னடி, ஒருவேளை உன் மனசுல வேற யாரும் இருக்காங்களா? பதற்றத்துடன் கேட்டார்.
தன் அன்னை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக விழிமூடி நிற்க அவளின் கண் முன்னே இலாவே வந்து நின்றான். தான் நான் இப்ப என்ன சொல்லணும் இலா? என்னை நீ இத்தனை நாள் உயிரோட கொன்னது போதாதா? என்னால முடியல இலா. மனதிற்குள் நினைத்தவள் தாங்க முடியாது வெளிப்படையாகவே கதறி அழுத்தவாறு தரையில் அமர்ந்தார். தன் மகளின் இந்த செய்கையை கண்டு முற்றிலும் பதறியவர், அடியே என்னடி இது, பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னதுக்கு இப்படி பண்ற? உண்மையை சொல்லுடி, மனசுல வேற யாராவது இருக்காங்களா? தன் மகளின் முகத்தை நிமிர்த்தி பதட்டத்துடன் கேட்டார். அம்மா என்றவளோ தன் அன்னையை அணைத்து கொள்ள சிறிது நேரம் அமைதியாக சென்றது. என்னால உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாதுமா, எனக்கு கல்யாணம் வேண்டாம் அழுகையுடன் கூற இப்போது சற்று நிம்மதியாக உணர்ந்தவர், இங்க பாருமா, என்னைக்காவது நீ ஒரு வீட்டுக்கு போய்தான் ஆகணும். நாங்க எங்க போக போறோம் சொல்லு, இங்கே தானே இருப்போம். நீ இதை பத்தி கவலைப்படாம கிளம்பி ரெடியாயிரு. இப்ப என்ன பொண்ணு பார்க்க தானே வர்றாங்க, கல்யாணம் இல்லையே, போமா போ என்றவாறு மகளை சமாதானப்படுத்தி கிளம்பச் சொல்ல அவர் அறைக்கு சென்று எழிலரசன் சென்ற பின் நடந்ததை இப்போது கோமதி மகனிடம் கூற, அப்பாடா நான் கூட வேற என்னவோ நினைச்சிட்டேம்மா. சரிம்மா, நான் போய் கல்யாணத்துக்கு தேவையான வேலையை இப்பவே பார்க்க ஆரம்பிக்கிறேன் என்ற எழிலரசன் வெளியே செல்ல கணவனின் புகைப்படத்தின் முன் சென்று நின்றார் கோமதி. என்னங்க, நான் நம்ம முத முறையா நம்ம பையன்கிட்ட ஒரு பொய் சொல்லியிருக்கேன். எப்படியாவது நீங்க தான் நம்ம பொண்ணு மனசை மாத்தி அவளை நல்லபடியா வாழ வைக்கணும். நான் பண்ணினது தப்பு தான், அவளை ஒத்துக்க வைக்க எனக்கு வேற வழி தெரியலங்க என்றவரின் நினைவுகளோ தன் மகனிடம் கூறியதில் இருக்கும் பொய்களை நினைத்தது. எழிலரசனிடம் வளர்மதி கூறிய சிலவற்றை மட்டுமே கூறியவர் கடைசியில் குடும்பத்தாரை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும், அதற்காகத்தான் திருமணம் வேண்டாம் என கூறியதாக மட்டும் பொய் கூறினார். யாரையாவது உன் மனசுல நினைக்கையா என்று தாய் கேட்ட கேள்வியில் தன் மகளின் அமைதியே உண்மையை விளக்கியது அவருக்கு. அடியே நல்லா கேட்டுக்கோ, இப்ப மட்டும் நீ ரெடியாகி வரல உன் அம்மா உயிரோட இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். உங்க அப்பங்கிட்ட போயிருவேண்டி, இப்ப என்ன பண்ணணும்னு நீயே முடிவு பண்ணு. உங்க அம்மா சொன்னதை செய்வியா இல்லையா என்றவாறு கோபத்துடன் செல்ல அழுகையுடன் தன் அறைக்குள் சென்றாள் வளர்மதி. அதன் பின் நேரம் செல்ல மாப்பிள்ளை வீட்டார் வந்து திருமண தேதி குறித்து சென்றது என அனைத்தையும் தன் கணவனின் போட்டோவின் பார்த்து நினைத்தவாறு நின்றார். திருமணத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தையும் பரபரப்பாக செய்து கொண்டிருக்க மறுநாளே அகிலனிடம் சென்று திருமணத்திற்கு சம்மதம் இல்லை என கூற நினைத்தாள் வளர்மதி. ஆனால் அதை முறியடிப்பது போல் கோமதி அவளை வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறினார். எழிலும் தன் அன்னையின் சொல்லை கேட்டு தங்கையை வீட்டிலே இருக்க வைத்தான். இந்த திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று கோமதி பரிதவித்துக் கொண்டிருக்க அதே நேரம் சுதிகீர்த்தியும் வேந்தனும் அதையே நினைத்து கொண்டிருந்தனர்.
அகிலனிடம் பேசி எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று வளர்மதி நினைத்து கொண்டிருக்க அவள் ஆசையை நிறைவேற்றுவது போல் அந்த நாளும் வந்தது. திருமணத்திற்கு புடவை, நகை, திருமாங்கல்யம் எடுக்க அகிலனின் வீட்டாரும் வளர்மதியின் வீட்டாரும் இருவரும் ஒன்றாகவே சேர்ந்து கிளம்பினர். முதலில் வர மறுத்த வளர்மதி பின் அகிலிடம் பேசியே ஆக வேண்டும் என்று தோன்ற அவர்களுடன் கிளம்பினாள். அகிலனோ சந்தோஷத்தில் திளைக்க அதை கண்ட வேந்தன் தன் மனைவியிடம், சுதி எல்லாம் நல்லதாவே நடக்கும், அகில் பாரு ரொம்ப சந்தோஷமா அந்த கல்யாணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான் என்க. ஆமாங்க, கண்டிப்பா வளர் மனசு சீக்கிரமே மாறிடும், எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று தன் வருங்கால அன்னிக்காக முகூர்த்த புடவையை அவர்களின் கடையிலேயே தேர்வு செய்தாள் சுதிகீர்த்தி. வளர்மதியின் பார்வை அடிக்கடி தன்னை காண்பதை உணர்ந்த அகிலன் அவள் எதையோ தன்னிடம் பேச நினைக்கிறாள் என்பதை அறிந்து கொண்டான். தன் அன்னை பாட்டியின் அருகில் அமர்ந்திருந்த வளர்மதியை நோக்கி வந்தவன், அம்மா உங்க மருமகளை ஒரு நிமிஷம் என் கூட அனுப்புறீங்களா என்க. அவர்களோ சிரித்தவாறு மருமகளை அவனுடன் அனுப்பி வைத்தனர். வளர்மதியை அழைத்து கொண்டு அங்கிருந்து சிறிது நகர்ந்து செல்ல அதை கண்ட வேந்தன், கீர்த்தி, கோமதி மூவருமே தவிப்புடன் இருந்தனர். வளர்மதியை தனியாக அழைத்து வந்த அகிலன், என்னாச்சு மதி, ஏன் என்னையே பார்த்த, என்கிட்ட எதுவும் சொல்லணுமா என்க. இலா மட்டுமே தன்னை மதி என்று அழைக்கும் நினைவு வர அவன் நினைப்பில் அப்படியே நின்றாள். அவளது திடீர் என்று கலங்கிய முகத்தை கண்டவன், மதி என்னாச்சு, are you okay என்க. தன் நினைவிலிருந்து கலைந்தவள் அகிலன் அழைக்கும் மதி என்ற அழைப்பும் ஒருமையில் தன்னை அழைத்து பேசும் பேச்சும் ரெண்டும் அவளை கோபப்படுத்த, முதல்ல மதின்னு என்னை கூப்பிடாதீங்க கோபமாகவே கத்தினாள். ஏன், உன் பேர் அதுதானே, நான் அப்படித்தான் கூப்பிடுவேன். நான் ஒன்று சொல்லட்டா, நீ அடிக்கடி கோவப்படுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இரண்டு வருடங்களுக்கு முன் இதே வார்த்தைகளை இளஞ்செழியனும் தன்னிடம் கூறியதை நினைத்தவளுக்கு தன் முன் இலாவே நிற்பது போல் சில கணங்கள் இலாவின் நினைப்பில் அதிகமாக வருவதையே உணர்ந்தாள். நீ முதல்ல என்ன சொல்ல வந்த அதை சொல்லு. அவளின் அமைதியை பார்த்து அகிலன் கேட்க, நான் எனக்கு இந்த கல்யாணம் தடுமாறி கூற வர அதே நேரம் வேந்தனிடம் இருந்து அழைப்பு வர அதை எடுத்து பேசிக் கொண்டிருந்தான் அகிலன். என்ன வளரு தனியா நிக்கிற? ஓ அண்ணன் போன் பேசுறானா, சரி வா நம்ம போகலாம் என்று அங்கே வந்த கீர்த்தி வளர்மதியை அங்கிருந்து அழைத்துச் சென்றாள். அதன் பின் அவள் செய்ய முயன்ற முயற்சிகள் அனைத்துமே தோல்வியை தழுவ அன்றைய நாளும் முடிந்து திருமண நாளும் வந்தது. திருமணத்திற்கு முந்தைய நாள் இரவே ரிசப்ஷன் வைத்திருக்க அவளது கல்லூரி தோழர்கள் வந்தனா, ஆதி என்று அனைவரும் வருகை புரிந்திருந்தனர். பிரம்மாண்ட மாளிகை மாளிகை போன்ற ஹோட்டலில் கார்டனின் விளக்கொளி வெளிச்சத்தில் நெருப்பின் மேல் நிற்பது போல் அகிலனின் அருகே தவிப்புடன் நின்று கொண்டிருந்தாள் வளர்மதி. வந்தவர்கள் அனைவரும் அப்போதே அவர்களுக்கு வாழ்த்து கூற ஆரம்பித்தனர். ஆதி வர நிச்சயம் தன்னை அறிமுகப்படுத்தி வைக்க மாட்டாள் வளர்மதி என்பதை நினைத்த ஆதி தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டான் அகிலனிடம். அதே நேரம் அகிலனுக்கு ஏதோ ஒரு அழைப்பு வர அதை எடுத்துக்கொண்டு சற்று விலகி நின்றான். வளர், எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு. இலாவோட கடைசி ஆசையை நீ இவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்றிட்டடா. என்ன சொல்றீங்க அண்ணா, எனக்கு புரியல. ம் ஆமா, நீ ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கணும் தான் அன்னைக்கு உன்கிட்ட கடைசியா இலா பேச வந்தான்ப்பா. ஆனா அதுக்குள்ள சரி விடு, இதை உன்கிட்ட மேரேஜ் கிஃப்டா கொடுக்க சொன்னான், நான் வந்ததே அதுக்காகத்தான். சரி நான் கிளம்புறேன் என்று ஆதி கையில் ஒரு சிறு பாக்ஸினை தந்துவிட்டு சென்றான். ஆதி செல்ல அதே நேரம் வந்தனா வர தன் அழைப்பை முடித்து கொண்டு வந்தான் அகிலன். கங்க்ராஸ் வளர், கங்க்ராஸ் சார். வந்தனா அவனை வளர்மதியை அணைத்து கொண்டு வாழ்த்து கூற அமைதியாக ஏற்றுக்கொண்டாள். வளர்மதி கையில் வைத்து கொண்டிருந்த பாக்ஸினை கண்ட அகிலன், என்னது அது, கொடு பார்க்கலாம். வந்தனா, இது உன்னோட கிஃப்டா என்றவாறு அதனை பிரிக்க அதில் ஒரு பிரேஸ்லெட் இருந்தது. அதை பார்த்ததுமே வளர்மதியின் விழிகளில் கண்ணீர் எட்டி பார்க்க அருகிலிருந்த தன் தோழி வந்தனாவின் கரங்களை இறுக பற்றினாள் வளர்மதி. இளஞ்செழியனின் கையில் அணிந்திருந்த பிரேஸ்லெட் இன்று அகிலனின் கையில் இருக்க, wow super Vandana, nice gift, Mathi உன் கையை கொடு என்றவாறு அவள் மறுத்து பேசும் முன்னே கையை இழுத்து அனைவரும் முன்னிலையின் மனைவிக்கு போட்டு விட்டான் அகிலன். நேரம் செல்ல அங்கே நிற்க முடியாமல் தவித்த வளர்மதி, நான் ரூமுக்கு போறேன், I'm sorry என்றவாறு அங்கிருந்து கிளம்பிச் சென்றாள். தன் அறைக்கு சென்றவளோ இளஞ்செழியனின் பிரேஸ்லெட்டை அகிலன் தனக்கு அணிவித்ததை நினைத்து அதனை பற்றி கொண்டு அழுது கரைய ஆரம்பித்தாள். மறுநாள் விடியல். இதற்கு மேல் தன்னால் நிச்சயம் இந்த திருமணத்தை நிறுத்த முடியாது என்பது உறுதியாக தோன்ற உயிரற்ற ஜடம் போல் மணமேடையில் அகிலனின் அருகில் அமர்ந்தாள். பொலிவற்று இருந்தாலும் அவள் இயற்கையான அழகு அங்கிருந்த அனைவரையும் கவரச் செய்தது. ஐயர் கூறிய அனைத்து மந்திரங்களையும் அப்படியே இருவரும் உரைக்க ஆரம்பித்தனர். அவர் கூறச் சொன்ன வார்த்தைகள் அனைத்துமே அகிலனின் மனதில் ஆழமாய் பதிந்தது. அக்னி சாட்சியாக வளர்மதியின் சங்கு கழுத்தில் மூன்று முடிச்சிட்டு தன்னவளாக மாற்றிக்கொள்ள இனிதே அவர்களின் திருமணம் முடிவடைந்தது. நன்றி.